அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மனிதன் தான் செய்ய தவறிலிருந்து பாடம் படிக்கவில்லை என்று சொன்னால் அவன் என்ன செய்யணும்? அவன் திரும்ப திரும்ப அந்த பரு தவறை செஞ்சுட்டு தான் இருப்பான். நல்ல மாட்டுக்கு ஒரு சுடுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? முட்டாள் என்ன செய்யறது? கடைசியாக செய்யறது அறிவாளி முதல்ல செய்வான்னு சில பழமொழிகள்லாம் இருக்கு. இதுபோல நாம் இது போன்ற அடக்குமுறைகளுக்கு எதிராகவும் சூழ்ச்சிக்கு எதிராகவும் பாடம் படிக்கலன்னு வச்சுக்கோங்க, நம்மளை விட மிகப்பெரிய முட்டாள்கள் யாரும் இருக்க முடியாது. இன்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா பல லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை வக்ஃபு வாரியம் சொந்தமாக வச்சிருக்கு. இந்த வக்ஃபு வாரியம் சொந்தமாக வைத்து எதற்காக இந்த நிலங்கள்லாம் கொடுக்கப்பட்டதுன்னா இறைப்பணிக்காக கொடுக்கப்பட்டது. ஒரு காலத்தில் நமக்கு இறைப்பணினா என்னன்னு தெரியும், மௌலது ஓதுறது தெரியும், தர்கா தெரியும், முன்ன பின்ன. ஆனால் இன்றைக்கு இஸ்லாம் எதையெல்லாம் தடுத்ததோ இதையெல்லாம் இந்த மக்கள் நல்லறங்கள் என்று செய்து கொண்டிருந்தார்கள். இந்த வக்குபு சொத்து எல்லாம் அதுக்கு தான் பயன்படுத்தப்பட்டுச்சு. இன்னைக்கு சத்தியம் தெளிவாயிட்டா இல்லையா? எது அசத்தியம் எது சத்தியம் என்பது மிக தெல்ல தெளிவாக ஆகிவிட்டதா இல்லையா? இதற்கு பின்பும் ஒரு கூட்டம் என்ன செய்யறான்? அல்லாஹும் இறைப்பணிக்காக கொடுத்த அந்த இட வக்குபு சொத்துக்களை அல்லாஹுக்கும் தூதருக்கும் முரணாக பயன்படுத்துறது பார்க்குறோம். அல்லாஹ் சொல்றான், இன்னும் என்ன அப்படின்னா, அல்லாஹும் தூதர் சொன்னதை செய்யாட்டியும் பரவாயில்ல, செய்யக்கூடியவனை தடுக்கக்கூடிய நிலை இருந்துச்சா இல்லையா? எது இதெல்லாம் எதிர் அவர்கள்ட்ட அந்த அந்த அபரிமிதமான யாரும் கேள்வி கேட்க முடியாது என்ற அளவுக்கான ஒரு அதிகாரத்தை அவர் கையில் வைத்துக்கொண்டு இந்த மார்க்கத்திற்கு எதிராக இந்த வக்குபு சொத்துக்களை பயன்படுத்தினாங்க. இது இந்த நேரத்தில் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த சமுதாயம், ஒரு மனிதன் எப்படி இருக்கணும்? இந்த சமூகத்திலே வக்குபு சொத்து இல்லாமல் போனால் கூட பரவாயில்ல, ஒரு மனிதன் தான் தவறை செய்த தவறிலிருந்து திருந்தி நல்ல முறையில் மரணிக்க வேண்டும். அவன் செய்த தவறுக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கோரி முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்பது மிக முக்கியமான விஷயம். யாரெல்லாம் இந்த வக்குபு சொத்துக்களை பராமரித்தாங்களோ, பயன்படுத்தி கொண்டிருந்தார்களோ, அதை நிர்வகித்துக் கொண்டிருந்தார்களோ, அவர்கள் செய்த மிகப்பெரிய அநியாயங்களை அல்லாஹ் பார்த்துட்டு தான் இருந்தான். இப்போ உதாரணத்துக்கு பள்ளி இருக்கும், பள்ளிக்கு வாசலுக்கு வெளியில ஒரு நூறு பேர் நிற்பான். அவனை வெளியே வந்து அந்த முத்தவள்ளியாகோ அல்லது இமாம் என்ன செய்ய மாட்டாரு, ஏப்பா வெளில நிற்கிறீங்க, அல்லாஹ் உங்களை தொலை சொல்லியிருக்கானா இல்லையா, ஐங்காலம் நீங்கள் தொழ வேண்டுமே, தொழுகைக்காக உள்ளே வாருங்கள் அப்படின்னு ஒரு நாள் கூப்பிட்டுருக்க மாட்டார். ஆனால் அல்லாஹ் தூதரும் சொன்னபடி பள்ளிவாசலுக்கு தொலை போனா பாருங்க, அவனை அடித்து வெளியில கொண்டு போட்டாங்க. இது ஏன் இப்போ சொல்லுவாங்க, இது குர்ஆன்ல இருக்குங்க, இப்படி அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை எப்படி இருந்துச்சு, இப்படி தான் செய்யணும்னு சொன்னா, எங்க அப்பா அம்மாட்ட இப்படி தான் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, இப்படித்தான் செய்வோம், அல்லாஹ்வும் தூதரை குப்பையில் ஏறின்னு சொன்னாங்களா இல்லையா? இப்படி சொன்னவர்களுக்கு அல்லாஹ் சரியான பாடம் கட்டி கொடுப்பதா அல்லாஹ் சொல்றான். இல்லா ஹிஸ்யூ ஃபில் ஹயாத்தி துன்யா, அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்திலும் மிகப்பெரிய இழிவை அவர்களுக்கு நாம் சாட்டுவோம், நாளை மறுமையில் மிகப்பெரிய வேதனை அவர்களுக்கு என்ன செய்யப்படும், வழங்கப்படும். இல்லா ஹிஸ்யூ ஃபில் ஹயாத்தி துன்யா வ யௌமல் கியாமத்தி யுரத்தூன இலா அசத்தில் அதாப், அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் தெளிவாக ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இவர்களுக்காகவே அல்லாஹ் அந்த வசனத்தை தேர்ந்தெடுத்து சொல்லியிருக்கான்.
என்ன வசனம் அப்படின்னா, வமன் அஸ்லம மிம்மன் மன மசாஜிதல்லாஹி ஐ யதுகர ஃபி ஹஸ்முஹு வ சஆஃபி ஹராபிஹா உலாயிக மா கான லஹும் ஐ யதுஹுலுஹா இல்லா ஹாஃபியின் லஹும் ஃபித்துன்யா ஹிசியும் வலஹும் ஃபில் ஆகிரத்தி அதாபுன் அலீம். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்களில் அவனது பெயர் நினைவு கூறப்படுவதை தடுத்து அவற்றை பாழாக்க முயல்பவனை விட அநியாயக்காரன் யார் நல்லா கேட்கிறான். இதை செஞ்சாங்க இந்த வக்குபை வக்குப் சொத்துக்களை நிர்வகித்துக் கொண்டிருந்த அவர் நிர்வாகிகள். யாரெல்லாம் வக்குப் சொத்துக்களை நிர்வகித்துக் கொண்டிருந்தார்களோ அவர்கள் எல்லாம் இதை செஞ்சாங்க. யார் அல்லாஹ்வின் பெயரை சொல்றதுக்காக, அல்லாஹ்வை மட்டும் வணங்குவதற்காக, அல்லாஹ்வின் தூதர் எப்படிப்பட்ட மார்க்கத்தை கொண்டு வந்தாரோ அதை செய்வதற்காக அந்த பள்ளியின் உள்ளே நுழைந்தானோ அவனை அடிச்சு கொண்டு வெளில தூக்கி போட்டாங்க. எல்லா ஊர்களிலும் நடந்தது. இதை நம்ம கண்கூடா பார்த்தோமலா? இருபது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அடிச்சான், உதைச்சான், வெட்டுனான். இன்னைக்கு குய்யோ முறை என்று கத்துகிறான். அல்லாஹ் உங்களை பிடிப்பானா மாட்டானா? நாம் இதை சொல்வதற்கு குத்தி காட்டுவதற்கல்ல, இனியாவது திருந்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அல்லாஹ்வின் பள்ளிவாசலில் அவனை பெயர் நினைவு கூறுபதை தடுத்தீர்களா இல்லையா? நீங்க தான் அநியாயக்காரன் அல்லாஹ் சொல்றான். எவன் தடுத்தானோ அவனை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அநியாயக்காரன். லஹும் ஃபித்துன்யா ஹிசியும், உனக்கு இந்த உலகத்தில் மிகப்பெரிய இழிவு இருக்கு. இழிவுண்டா எப்படிப்பட்ட இழிவு? ஒருத்தன் நமக்கு ரொம்ப நண்பனா இருக்கான், திடீர்னு அவனுக்கு நமக்கு ஒரு கருத்து வேறுபாடு வந்துருச்சு, அவன் ஓங்கி நம்மளை அரைஞ்சிட்டு போயிட்டான் அப்படின்னா அது ஒரு சாதாரணமாக தெரியாது, பெரிய இழிவு கிடையாது. நமக்கும் அவனுக்கும் மிகப்பெரிய பகை இருக்குன்னு வச்சுங்க. யார் நம்முடைய எதிரியோ அவன் வந்து நம்மளை என்ன செய்யறான், நேரம் பார்த்து பலார்னு அரைஞ்சிட்டு போறான்னு வச்சுங்க. அதை விட மிகப்பெரிய இழிவு எதுவும் இல்லை. அல்லாஹ் யாரை கொண்டு இழிவுபடுத்துகிறான் என்பதை இந்த சமூகம் சிந்திக்க வேண்டும். யாரெல்லாம் வக்குவு சொத்துக்களை பராமரித்தார்களோ, அந்த வக்குவு சொத்துக்களை வைத்துக்கொண்டு அநியாயம் செய்தார்களோ, அல்லாஹ்வின் தூதருடைய மார்க்கத்திற்கு எதிராக நடந்து கொண்டார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த என்ன செய்து மிகப்பெரிய இழிவு. இந்த இழிவுக்கு பிறகு என்ன செய்யணும்? அவர்கள் திருந்தவில்லை என்று சொன்னால் நாளை மறுமையில் மிகப்பெரிய கேடா இருக்கும். அது அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகின்றான். லஹும் ஃபித்துன்யா ஹிசியும் வலஹும் ஃபில் ஆகிரத்தி அதாபுன் அலீம், மிகப்பெரிய வேதனையை நாளைக்கு அங்க மறுமையில கொடுப்பேன் அல்லாஹ் சொல்றான். அப்ப இன்றைக்கு அல்லாஹ் ஒரு மிக ஒரு சோதனையை கொடுத்தான் என்று சொன்னால் அந்த சோதனையில் படிப்பினை பெற வேண்டும். அந்த படிப்பினை மனிதர்கள் பெறவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் சோதனையை படிப்பினைக்காக தான் கொடுக்குறான். அவன் திருந்த வேண்டும் என்பதற்காக கொடுக்குறான். இதற்கு பின்பாது எது சத்தியம் என்று அந்த சத்தியத்தின் பக்கம் இந்த வக்குபை நிர்வகிக்கக்கூடிய திரும்பணும். சத்தியத்தை அல்லாஹ்வின் தூதரும் சொன்ன சத்தியத்தை அந்த பள்ளிவாசலில் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எவற்றையெல்லாம் தன் காலில் போட்டு மிதிக்க வேண்டும், எவற்றையெல்லாம் குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் வந்தார்களோ, சொன்னார்களோ, எந்த கொள்கையில் அவர்கள் இருந்தார்களோ அவற்றையெல்லாம் என்ன இவர்கள் என்ன செய்றாங்க? அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அனாச்சாரங்கள், இணை வைப்புகள், பித்அத்துகள் எல்லாம் ஒட்டுமொத்த கூடாரமாக வக்குப்பு சொத்துகள் என்ன செய்யப்பட்டது, பயன்படுத்தப்பட்டுச்சா இல்லையா? அப்ப இதற்கு அல்லாஹ்வின் பிடி பிடிக்கப்படுமா படாதா? நிச்சயமா அல்லாஹ் பிடிப்பான். இது ஒரு அடையாளமாக அல்லாஹ் பிடித்திருக்கின்றான். அல்லாஹ் சொல்றான், நீங்க திருந்திட்டீங்க அப்படின்னா நீங்க செய்த பாவங்களை கூட நான் நன்மையாக்கிடுவேன். யாரெல்லாம் இந்த வக்குப்பு சொத்துக்களை நிர்வகித்துக் கொண்டு அநியாயம் செய்து கொண்டிருந்தார்களோ, ஒரு சில நல்லவர்கள் இருக்கலாம், விதி விலக்குகள் இருக்கலாம், அதிகமான பெரும்பான்மையான மக்களை பற்றி தான் பேச முடியும். அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இல்லாமன் தாப வாமன அமில அமில சாலிகன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யாத்திக்கும் ஹஸனாத். அல்லாஹ் சொல்றான், நீங்கள் திருந்தி ஈமான் கொண்டு உங்களுடைய காரியங்களை நல் நல்ல விஷயமாக நீங்கள் நற்காரியங்களாக அமைத்துக் கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் நன்மையாக மாற்றப்படும் அல்லாஹ் சொல்றான். அப்போ இது அல்லாஹ்வுடைய இந்த வசனங்களிலிருந்து பாடம் படிக்க வேண்டும். யாரெல்லாம் முறைகேடாக அல்லாஹ் இந்த வக்ஃபு சொத்துக்களை பயன்படுத்தினார்களோ, இறைவனுடைய மார்க்கத்துக்கு எதிராக பயன்படுத்தினார்களோ, அல்லாஹ்வின் மார்க்கத்தை பள்ளிக்கு வெளியே கொண்டு போன்னு சொன்னாங்களோ, அவர்கள் எல்லாம் பாடம் படிக்க வேண்டும். இனி அது போன்று செல்லக்கூடாது. எது அல்லாஹ்வின் மார்க்கம் என்று தேடி அதை தன்னுடைய பள்ளிவாசலில் நடைமுறை கொடுத்தக்கூடிய மக்களாக இருக்கணும். இதற்கு என்ன செய்யக்கூடாது? இதை நாம் செய்யவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் சொல்றான், மேலும் மேலும் உங்களுக்கு இழிவுதான். லஹும் ஃபித்துன்யா ஹிசியும். அது மட்டும் இல்லை, அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்லுமா, ஃபதூமினூன பிபஅலில் கிதாபி ஃபதக்ஃபுரூன பிபஅல். வேதத்தின் சில பகுதியை ஏற்றுக்குவீங்க, சிலவற்றை நீங்கள் மறுப்பீர்கள் அல்லாஹ் கேட்குறான். அப்படி மறுத்தாலும் ஃபமா ஜஸா மை யஃஅலு தாலிக மின்கும், அப்படி யார் செய்கிறாரோ இல்லா ஹிசியும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ யௌமல் கியாமத்தி ரத்தூன இலா அசத்தில் அதாப். அல்லாஹ் சொன்னான், வேதத்தின் ஒரு பகுதி ஏற்றுக்கிறது, இன்னொரு பகுதியை தன்னுடைய அறிவை கொண்டு தன்னுடைய முன்னோர் அப்படி செய்யலை, என் பாட்டம் கூட்டம் அப்படி செய்யலை, என்னோட முன்னோர்களுடைய வழி இல்லை, இது அல்லாஹ்வின் தூதர் வழியாக இருந்தாலும் இதை நான் பின்பற்ற மாட்டேன். எதை பின்பற்றுவேன்? என்னுடைய முன்னோர்களை தான் பின்பற்றுவேன் என்று அந்த நிலைக்கு போறான் அப்படின்னா அவனே அல்லாஹ் பிடிக்கும். அவனை மறுக்கிறவனை கூட ஒரு பக்கத்தில் வச்சிடறான் அல்லாஹ். உன்னை ஏற்றுக்குவ, உனக்கு விருப்பம் தான் ஏற்றுக்குவ, அல்லாஹ்வின் சொல் இன்னொன்றை உன்னுடைய விருப்பத்திற்காக மறுக்கிறாய் என்று சொன்னால் உன்னப்பா அந்த படிப்பட்டவர்களை பார்த்தா அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்திலும் உங்களுக்கு பெரிய வேதனை இருக்கு, நாளைக்கு உங்களுக்கு மறுமையிலும் எந்த அதாப் அதாப் இருக்கு, அது குறைக்கப்படாது. இப்படிப்பட்டவர்களை பார்த்து அல்லாஹ் உலாயிக்க அல்லதீன ஸ்தரவ் ஹயாத்தி துன்யா வல் ஆஹிரத்து, நாளை மறுமைக்காக இந்த உலகத்தை விற்றவர்கள் நாளை மறுமையில் ஒரு பேருமே அவர்களுக்கு கிடையாது, கிடைக்காதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுங்க. அப்போ இவர்கள் என்ன செய்யணும்? இந்த த வக்குப்பு சொத்துக்களை நிர்வகிக்கக்கூடியவர்கள் சற்று சிந்திக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் நாம் எப்படி வெளியில் இருந்தோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எப்படி புறக்கணித்தோம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எப்படி இழிவுபடுத்தினோம் என்பதையெல்லாம் பார்க்கணும். அல்லாஹ் பிடித்தான் என்று சொன்னால் அல்லாஹ் எப்படி கருணையாளனோ அதே போல பிடிப்பதிலும் மிக கடுமையானவன் என்பதை நாம் என்ன செய்யணும்? பார்த்துக் கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அதை உணர்ந்தவர்களாக தங்களுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். எது சத்தியமோ அதை பின்பற்ற வேண்டும், எது அசத்தியமோ அதை பள்ளிவாசல்களிலிருந்து விரட்ட வேண்டும். வக்குப்புடைய அந்த அந்த பொருளாதாரத்தை, வக்குப்பு சொத்துக்களை அல்லாஹ்வின் பாதையில் நீங்கள் பயன்படுத்த தயாரானால் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உங்களுக்கு உதவி வரும். அமித்ஷா வந்தான்னா, மோடி வந்தானா, எவன் வந்தானா, எல்லோரையும் வெற்றி கொள்வதற்கு அல்லாஹ் சொல்றான், ஒரு சிறு படைகளை கொண்டு, சிறு எண்ணிக்கையில் உள்ள மக்களை கொண்டு மிக பெரும் படைகளை, எத்தனையோ படைகளை நாம் வெல்ல வைத்திருக்கிறோம் அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ்வின் உதவி வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் கட்டளைக்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்படுங்கள். யாரெல்லாம் அல்லாஹ்வின் தூதரும் கட்டுப்படுகிறார்களோ, அல்லாஹ்வின் கட்டளைக்கு கட்டுப்படுகிறார்களோ, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுகிறார்களோ அந்த மக்களுக்கு துணை நில்லுங்கள். அப்படி நின்றால் அல்லாஹ்வின் உதவி உங்களுக்கு உண்டு. இது மிகப்பெரிய வெற்றியாக அல்லாஹ் அந்த சூழ்ச்சியின் மூலமாக நாளைக்கு மாற்றுவான். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வும் சூழ்ச்சி செய்கிறான், அவர்களும் சூழ்ச்சி செய்கிறார்கள். மக்கருல்லா மக்கரு மக்கருல்லா இன்னல்லாஹ ஹைரு மாக்கிரீன். சூழ்ச்சி செய்வதில் அல்லாஹ் மிக பெரியவன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ நாம் என்ன செய்யணும்? வாழ்க்கையில் நாம் செய்த தவறுகளுக்காக திருந்தி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டு நம்முடைய காரியங்களை சிறப்பாக அமைத்துக் கொண்டால் நம்முடைய பாவங்கள் எல்லாம் நன்மையாக மாற்றப்படும் என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு இந்த இதுக்கு எதிரான போராட்டங்களில் என்ன செய்யணும்? கடுமையான முறையான போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அந்த போன்ற போராட்டங்களை நாமும் பங்கு பெற வேண்டும். அதே நேரத்தில் இந்த வக்குப்பு சொத்துக்களை பயன்படுத்தக்கூடியவர்களும் இது குறித்து யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும், தன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். அப்படி எல்லா நிலையிலும் நம்முடைய பாவங்களிலிருந்து தவறுகளிலிருந்து திருந்தி நாளை அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடிய நன்மக்களாக என்ன என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.